அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளிவரக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் அல்லாமல் அது சம்பந்தமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க யார் என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம அதுக்கு முறையான ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்மளுடைய மதியம் ம மதியம் இருந்து எல்லாருமே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்டு பண்ணது இந்த மெசேஜ் தான். அதாவது டிஎன்பிஎஸ்சினுடைய அஃபீஷியல்ல இருந்து ஒவ்வொருத்தரும் இந்த வெளியான இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிலேருந்து எனக்கு இமெயிலில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார், அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கடந்த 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 ஜூன் மாதம் வெளியான combined technical services examination diploma and I T I லெவலில் உள்ள தேர்வுகளுக்கு டிப்ளமோ கல்வித் தகுதியாக கொண்டு யாரெல்லாம் விண்ணப்பித்தாங்களோ அவங்களுக்கு இந்த இமெயில் போயிருக்கு. இந்த இமெயிலில் வந்து அவங்க என்ன இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, dear candidate, you are hereby informed that provision has been made in the online application to apply under P S T M category for the qualification in diploma in agricultural, horticulture, civil, mechanical and physical education for the posts in combined technical service examination diploma and I T I twenty twenty-five, notification number ten twenty twenty-five dated thirteenth six twenty twenty-five, regard T N P S C அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு இமெயில் போயிருக்கு. இது யாருக்கு போயிருக்கும் அப்படின்னா, டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது போயிருக்கும். அப்போ எல்லாருமே எல்லாருமே என்ன என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, சார் டிப்ளமோவுக்கு PSTM இருக்கா, இப்போ டிப்ளமோவுக்கு PSTM அப்ளை பண்ணலாமா, அந்த மாதிரி எல்லாமே கேட்டாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோவுக்கு PSTM கிடையாது. யாருக்கு டிப்ளமோ, யாருக்கு PSTM இருக்குது டிப்ளமோவில் அப்படின்னா, டிப்ளமோவில் தமிழ் வழி கல்வியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் PSTM இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த டிப்ளமோவில் PSTM உள்ள இப்போ PSTM கோட்டா வந்து ஃபுல்லாக பண்ணவே இல்லை. ஏன்னா இது டிப்ளமோ தமிழில் யாரும் படித்து முடிக்கலை. ஆனால் இப்போ டிப்ளமோவில் தமிழில் படித்து முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? அதாவது இந்த மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் இந்த PSTM டிப்ளமோவில் டிப்ளமோ காலேஜில் கவர்மெண்ட் டிப்ளமோ காலேஜில் தமிழ் வழியில் வந்து civil மெக் கொண்டு வந்துட்டாங்க. உங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஸோ அதில் படித்தாங்க இல்லையா, அவங்களுடைய படிப்பு இப்போ இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ டிப்ளமோ அரசு கவர்மெண்ட் டிப்ளமோ காலேஜில் தமிழ் வழியில் civil மெக்கானிக்கல் படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க இந்த வேலைக்கு இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது டிப்ளமோவுக்கு PSTM அந்த ஆப்ஷனே இல்லை. ஆனால் அவங்க டிப்ளமோ PSTM கேட்டகரியில் உள்ள வரக்கூடியவங்க. ஆனால் வந்து டிப்ளமோவுக்கு PSTM இல்லாதனால TNPSC எந்த எக்ஸாமுக்குமே டிப்ளமோ உள்ள எக்ஸாமுக்கு PSTM அந்த இது காமிக்கவே இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ் வழியில் டிப்ளமோ படித்தவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு இது பண்ணுறாங்க, இது ஒரு இது பண்ணுறாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து தமிழ் வழியில் டிப்ளமோ படித்து முடிச்சிருக்கோம், எங்களோட நாங்கள் வந்து படித்தது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில். அப்போ எங் நாங்கள் வந்து TNPSC எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணும்போது எங்களுக்கு டிப்ளமோ PSTM உண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே இல்லை. அப்படிங்கும்போது நாங்கள் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு கோரிக்கை வச்சனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அது இதை இதை வந்து பார்த்து ஆமாம் டிப்ளமோவுக்கு PSTM டிப்ளமோவில் தமிழில் படித்து முடிச்சுட்டாங்க, ஸோ அவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணும்போது டிப்ளமோ பிஎஸ்டிஎம்ல தான் அவங்க உள்ள உள்ளே வருவாங்க. அதனால எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆப்ஷன் வந்து அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னா diploma in civil, diploma in mechanical, diploma in agriculture, diploma in horticulture, இந்த நான்கு பதவிகள் இருக்கு இல்லைங்களா. அப்புறம் வந்து பிசிக்கல் பிசிக்கல் எஜுகேஷன், இந்த அஞ்சு பதவிகளுக்கு அப்ளை பண்ணுறவங்க டிப்ளமோ சிவிலோ மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா அவங்க PSTM பிரிவில் விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பி அப்படி அவங்க விண்ணப்பிக்கும் போது டிப்ளமோக்குன்னு ஒரு PSTM, பொதுவாக PSTM இருக்கு இல்லைங்களா, இது வரைக்கும் பிஇ மட்டுமே PSTM போயிருந்தாங்க இல்லையா, இனிமே இவங்களும் உள்ளே போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அதனால என்ன பண்ணுறாங்க, TNPSC எல்லாருக்குமே என்ன பண்ணுறாங்க, காமனாக இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, PSTM கேட்டகரியில் டிப்ளமோ அப்ளை பண்ணிக்கிறலாம், அதனால நீங்கள் டிப்ளமோவில் தமிழில் படிச்சிருந்தா நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா டிப்ளமோ தமிழில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்துமே தவிர டிப்ளமோ தமிழில் படிக்காத எல்லாருக்கும் பொருந்தாது. தமிழ் அப்படின்னா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கடந்த ரெண்டு ஆண்டு, அதாவது கடந்த ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகள் இந்த முடிச்சவங்க, டிப்ளமோ வந்து ப்ளஸ் டூ முடிச்சு டேரெக்டாக இன்ஜினியர் போனவங்க, இல்லை டென்த்து முடிச்சுட்டு த்ரீ இயர்ஸ் படித்தவங்க, இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா. அதாவது அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் தமிழ் வழியில் டிப்ளமோவில் civil மெக்கானிக்கல் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய படிப்பு முடிஞ்சிருச்சு இப்போ ரீசண்டாக. ஸோ அவங்க மட்டும்தான் டிப்ளமோவில் PSTM பிரிவில் விண்ணப்பிக்க முடியும். டிப்ளமோ படித்த எல்லாருமே பிஎஸ்டிஎம்முக்கு விண்ணப்பிக்க முடியாது. இது நாள் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் டிப்ளமோ படிப்புகள் வந்து டிப்ளமோ பிஎஸ்டிஎம்ல வந்து அவங்க விண்ணப்பிக்க முடியாது, அப்படி இல்லாத நிலைமை இருந்துச்சு. ஆனால் இப்போ டிப்ளமோ தமிழ் லெவலில் படிச்சுட்டு நம்மளுடைய பசங்க வந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க இனிமேல் டிஎன்பிஎஸ்சியில் இந்த கம்பைன் டெக்னாலஜி கம்பைன் டெக்னாலஜி எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ பிரிவில் விண்ணப்பிக்கும் போது அவங்க பிஎஸ்டிஎம்ல விண்ணப்பிக்க அவங்களுக்கு லிங்க் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ TNPSC அதை கொடுக்குறாங்க, அதை எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதை இந்த தெருவுகளிலே கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது இப்போ டிப்ளமோ யாரெல்லாம் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த மெயில் போகும். அப்போ அவங்க அப்ளை பண்ணும்போது இந்த இது PSTM PSTM உடைய பிரிவு இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதான் அதான் இன்ஃபார்ம் போட்டிருக்காங்க. Informed that provision has been made in the online application to apply under P S T M category for the qualification in diploma. அப்போ டிப்ளமோ பிரிவுகளில் உள்ளவங்களும் பிஎஸ்டிஎம்முக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி முறையாக இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது யார் யாருக்கு அப்படின்னா, டிப்ளமோவில் horticulture, agriculture, civil, mechanical and physical education படிப்புகளுக்கு உள்ளவங்க மட்டும்தான் எலிஜிபிள், அவங்க விண்ணப்பிக்கலாங்கிறாங்க. டிப்ளமோ முடித்த எல்லாருமே இதுக்கு விண்ணப்பிக்க தகுதி கிடையாது. புரிஞ்சுங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நீங்கள் அவங்க வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு சும்மா நீங்கள் கேர் பண்ண தேவையில்லை. இது யாருக்கு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி டிப்ளமோ தமிழ் வழியில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் அதில் விண்ணப்பிக்க முடியும். அப்போ இந்த ஆண்டுலேருந்து தமிழில் வரவங்களும் உள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்க. நீ அடுத்து அடுத்து ஒரு வருஷம் என்னது ஒரு ஒரு வருஷம் போக போக டிப்ளமோ தமிழ் படிக்கிறவங்க எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே இருக்கும். எப்படி பிஇ மட்டும்தான் இனிமேல் போனாங்க இல்லையா, இனிமேல் வந்து combine technical service examination diploma I T I லெவலில் இது வரைக்கும் பிஇ மட்டும்தான் போய்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் டிப்ளமோ இனிமேல் டிப்ளமோவும் உள்ளே என்ட்ரு ஆவாங்க. ஓகேங்களா? எல்லா டிப்ளமோவும் இல்லை, தமிழ் வழியில் படித்த டிப்ளமோ மட்டும்தான் உள்ளே என்ட்ரு ஆவாங்க. ஸோ இனிமேல் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு இதாக தான் இருக்கும். பிஎஸ்டிஎம்ல வந்து பிஇ மட்டும் போய்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அவங்களும் அவங்களோட என்ன இந்த டிப்ளமோ முடித்தவங்களும் உள்ளே என்ட்ரு ஆவாங்க. ஸோ ஐடிக்கு PSTM இருக்குது, ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதுதான் இப்போ உள்ள நிலைமை. ஸோ உங்களால் யாரும் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு யாரும் ஒன்றும் பயப்படவோ கன்ஃபியூஸ் ஆகவே தேவையில்லை. நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. Thank you.